அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அக்ஷயா பிரகாஷ்ங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம் சூலூர் சட்டமன்ற தொகுதி சுல்தான்பேட்டை ஒன்றியத்திலேருந்து எல்லா தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களாக இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தளபதி அவர் ஆணைக்கிணங்க வந்து சமத்துவ கிறிஸ்மஸ் பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் குழந்தைகளோட ஒரு 50 குழந்தைகளோட எங்கள் ஊராட்சி சார்பாக நாங்கள் கொண்டாடி இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் ரொம்ப நலிவடைஞ்ச குழந்தைகளும் ஏழை எளிய மக்களும் அவங்க எல்லா குழந்தைகளையும் சேர்த்து இன்றைக்கி அவங்களுக்கு கல்விக்கு வேண்டிய உபகரணங்கள் எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா 10th +2 வந்து எக்ஸாம் வருது. ஸோ அவங்களுக்கு என்னென்ன கல்விக்கு வேணுமோ அது எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏற்கனவே நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே ஏழை எளிய குழந்தைகளுக்கு வந்து எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லா தொண்டரும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இன்றைக்கி நாங்கள் சூலூர் சார்பாக நாங்கள் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி கடைகோடி தொண்டன் வரைக்கும் எல்லாருமே இந்த மாதிரி ஏழை குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கல்வி சம்மந்தப்பட்ட பொருட்களை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை, தளபதியோட கனவுங்க. தமிழக வெற்றி கழக சார்பாக தளபதிக்கு பெரிய ஒரு வரவேற்பு இருக்குங்க, பெரிய மாசு இருக்குது. அது எப்படின்னா இன்றைக்கி மற்ற எந்த கட்சி, ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், ஒரு ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், இவங்களுக்கு இல்லாத ஒரு மக்களுக்கு தேவையானது ஒரு செய்து கொடுக்காத ஒரு நிலைமையில தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. ஆனால் வந்து தளபதினால அது எல்லாமே முடியும், ஒரு நல்ல ஒரு நல்லா பண்ணி கொடுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட என்றைக்கோ கிரியேட் ஆயிடுச்சு. ஏன்னா ஆல்ரெடி 30 வருஷமாக அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் அரசியலுக்கு வந்து பண்ணும்போது இன்னும் வந்து சிறப்பாக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரோடு பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, அப்புறம் வந்து பட்டா பிரச்சனை, இந்த மாதிரி தான் இருக்குது. அது எங்கள் தளபதி வந்து 2026 வெற்றி பெற்றோம்னா அதுக்கான எல்லா தீர்வுமே எடுப்பார்னு எங்கள் முழு நம்பிக்கையில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்றைக்கி சூழலில் ஒரு கடைக்குடி தொண்டன் வரைக்கும் இருந்து நாங்கள் இன்றைக்கி எல்லாமே கல்வி உபகரணங்கள் எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக நாங்கள் வந்து ஒரு பொறுப்போ இல்லை வந்து ஒரு பதவியோ நாங்கள் ஆசைப்படலை. இதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து தொண்டர்களும் கடைகோடி தொண்டர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்புக்காகவோ நம்ம ஆசைப்படாமல் ஒரு பொறுப்பாக எடுத்து தளபதிக்காக இந்த வேலையெல்லாம் நம்ம ஒரு பொறுப்பாக எடுத்து இதில் எல்லாமே நம்ம செஞ்சு ஏழை ஏழை குழந்தைகளுக்கு நிறைய உபகரணங்கள் நம்ம பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சு இந்த ஒரு வெற்றியை வந்து நம்ம தளபதிக்கு நம்ம தேடி கொடுப்போம் 2026க்கு.